ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் மண்டல பூஜை எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் எங்கள் அம்மன் கோயிலுக்கு போகிற பாதை. அங்கே இருந்து சீரியல்லாம் போட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நேற்று நைட்டே திருவிளக்கு பூஜைலாம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி காலையில் கோயிலில் வச்சு பஜனைலாம் பாடிக்கிட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சுருந்து மகா அன்னதானம். நான் இது நாள் வரையுமே இந்த மண்டல பூஜை பார்க்க போனதே கிடையாது. ஏன்னா இது நைட்டு தான் நடத்துகிறாங்க, அதனால் போனதில்லை. அப்புறம் அதிகமாக இங்கே பெண்கள் கலந்துக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே மாலை போட்ட ஐயப்ப பக்தர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த மண்டல பூஜை வந்து 38வது ஆண்டு கொண்டாடுறாங்க. இங்கே போட்டிருந்த கோலமெல்லாம் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா கலர் கலர் பொடியெல்லாம் வச்சு போட்டிருக்கிறாங்க. யார் போட்டாங்கன்னு தெரில. கண்டிப்பாக கோலம் போட்டவங்களுக்கு இது மூலமாக ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இது என்னதுப்பா, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது, என்ன வித்தியாசமாக இருக்குது அதெல்லாம். நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவங்க தான் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்ததும் பார்த்ததும் எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்து. ஓகே வாங்க, இது என்னது உள்ளே வச்சிருக்கிறாங்க, இதுக்கு பேர் ஏதோ ஹோமம் வளர்க்குற இது மாதிரி இருக்குது. ஓகே, இந்த பஜனை இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அங்கே சாப்பாடு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ டிபன் ஏதோ அதுக்கு உள்ள சமைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியுது பார்க்குறதுக்கு. ஓகே, பார்த்தீங்களா, எல்லாருமே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்ட பக்தர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. லேடிஸ் யாரும் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஆஹா, அலங்காரமெல்லாம் செம்மையாக இருக்குது. நான் கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு கூட இது நாள் வரையும் அந்த காம்பவுண்டுக்குள்ளே போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக அலங்காரம்லாம் பண்ணியிருக்கு, செம்மையாக இருக்குது. இப்படி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இது நாள் வரை போகாதது எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகணும், போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இந்த எவ்வளோ விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணுறோம், பக்கத்துலேயே இருந்தும் நம்ம பார்க்காம இருந்திருக்குமே அப்படின்னு எனக்குமே ரொம்ப இருக்குது. ஓகே, இனி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
வீதியா சொல்லுங்க.
பகவானே, பத்துமுறை அரசே, காரிக வையாவே, குளத்துப்புழை பாலனே, தொண்டை மணிகண்டனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, எங்கள் குல தெய்வமே, சுவாமி, சுவாமி, ஸ்ரீ ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே
சரணமையப்பா.
சித்தி கணபதிக்கு.